ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. வர ஏப்ரல் 14ஆம் தேதி, அதாவது சித்திரை மாதம் 1ஆம் தேதி நாம் தமிழ் புத்தாண்டை கொண்டாட இருக்கோம். இந்த வருஷம் சித்திரை மாதம் பெருமாளுக்கு உகந்த நட்சத்திரமான திருவோண நட்சத்திரத்தில் வருது. இந்த வருஷத்துக்கே சுபகிருது வருஷம்னு தான் பேர். இதுக்கு மங்களம் கொடுக்கக்கூடிய ஆண்டுன்னு அர்த்தம். அதனால் இந்த வருஷம் பூரா சுபமாக தான் இருக்கும். எத்தனையோ மாசங்கள் வருது, ஆனால் தை மாத பிறப்பும் சித்திரை மாத பிறப்பும் நமக்கு புத்துணர்ச்சி கொடுக்குற மாதிரி ஒரு உணர்வை கொடுக்கும். ஒவ்வொரு சித்திரை வருஷ பிறப்புக்கும் கனி காணுதல்னு நாம் ஒன்று பண்ணுவோம். ஒரு கண்ணாடி வச்சு இனிப்பான பழங்கள், ஸ்வீட்ஸ் எல்லாம் வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுவோம். அந்த கனிகளை மாதிரியே நம்ம வாழ்க்கையும் இனிப்பாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இதை செய்கிறோம். இதுதான் இந்த வழிபாட்டுக்கு பின்னாடி இருக்கிற சூட்சுமம். அதே மாதிரி சித்திரை வருஷ பிறப்பன்னைக்கு சில விஷயங்களை செஞ்சால் அந்த வருஷம் பூரா நன்னா இருக்கும்னு சொல்லுவா. கடலில் குளிச்சா நம்ம கர்மா தோஷம் எல்லாம் போகும்னு சொல்லுவா. அது எல்லாராலையும் முடியாது. அதுக்கு இணையான பலன் சித்திரை வருஷ பிறப்பன்னைக்கு தண்ணியில் கொஞ்சம் வேப்பலை, கொஞ்சம் அருகம்புல், கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் வாசனையான மலர்கள் எல்லாம் போட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் குளிச்சா கிடைக்கும். அதோட சித்திரை வருஷ பிறப்பு வெள்ளிக்கிழமை வருது. அன்னைக்கு சுக்கிர ஓரையில் மறக்காமல் கல் உப்பு வாங்கினா ரொம்ப ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு சுக்கிரனுக்கு உகந்த நாளுங்கிறதால சுக்கிர பகவானுக்கு உகந்த உலோகமான வெள்ளியில் ஒரு சின்ன காயினாவது வாங்கிறது ரொம்ப விசேஷம். நம்ம சக்திக்கு ஏற்ற மாதிரி பசியோடு இருக்கிற யாருக்காவது ஏதாவது சாப்பிட வாங்கி கொடுக்கலாம். குலதெய்வத்தை வேண்டிண்டு நம்ம சக்திக்கேற்ற காசு முடிஞ்சு வச்சு அதுக்கப்புறம் குலதெய்வம் கோவிலுக்கு போகும்போது கோவிலில் சேர்த்துடலாம். இதையெல்லாம் செய்யறதுனால வருஷம் பூரா ஆரோக்கியமாக இருக்கிறதோட காசு பணத்துக்கு கஷ்டப்படாமல் சந்தோஷமாக இருப்போம். ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.